ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஆனியன் தோசை எப்படி ஊற்றலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா மாவு அன்னைக்கே காலி ஆயிரும். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தோசை மாவு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு எடுத்து வச்சுக்கோங்க. நான் இது 3 பேர்த்துக்கு தேவையான மாவு எடுத்து வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம், ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, அப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய் ஒரு 3 எல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அதோட உளுந்தம்பருப்பு 2 ஸ்பூனு, கடலைப்பருப்பு 2 ஸ்பூனு, நீங்கள் வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாத்தையும் வணக்கியும் செய்யலாம், இந்த மாதிரியும் செய்யலாம். ரெண்டுமே சூப்பராக இருக்கும். வணக்கி எப்படி செய்யணும்னு இன்னொரு டைம் போடுறேன். நல்லா கிளறி விட்டுருங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க கெட்டியாக இருந்தால். இப்போ வாங்க நம்ம தோசைக்கு தேவையான சட்னி அரைச்சிடலாம். தேங்காய் அரை மூடி எடுத்திருக்கேன். அதை திருவி மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. வரமிளகாய் 2, காரத்துக்கு ஏற்ற வரமிளகாய், கொஞ்சமாக பொட்டுக்கடலை, 4 பல் பூண்டு, உப்பு தேவையான அளவு, தண்ணி தேவையான அளவு போட்டு வாங்க மிக்சியில் அரைச்சிட்டு எடுத்து வந்துக்கலாம். இப்போது சட்னி ரெடி ஆயிடுச்சு. தோசை ஊற்றலாம் வாங்க. தோசைக்கல்லை வச்சுருங்க. வச்சுட்டு நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேஸ்ட்டை எடுத்து போட்டுருங்க. ஒரு சைடு நல்லா வேகட்டும். சைடில் அப்படியே எண்ணெய் போட்டுக்கோங்க. ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டுருங்க.
நீங்கள் கடைகளில் வாங்கி சாப்பிடாம இந்த மாதிரி வீட்டிலையே செஞ்சு ஹெல்த்தியாக சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அந்த கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாம் வாயில் கடிப்படும்போது அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சட்னி வச்சு சர்வ் பண்ணுங்கள்.